அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய குடும்பத்தில் வந்த, வைத்திய குடும்பத்தில் வந்த மூலிகை வைத்தியர் radhakrishnan. இன்று உங்களுக்கு நோயற்ற வாழ்வுடன் இருப்பதற்கும் உடல் நல்ல முறையில் உடல் உஷ்ணம் இல்லாமல் சுருக்கல் தோல் சுருங்கல் விழுகாமல் உடல் பொன்னிறத்தோடு இருப்பதற்கும் பார்ப்பதற்கு இயற்கையான அழகோடு இருப்பதற்கும் உரிய எளிமையான ஒரு மூலிகை மருந்தை கூறப்போகின்றேன். எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். புள்ளேரி சாமிக்கு புள்ளேரிக்கு உகந்தது அருகம்புல். அருகம்புல் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும் நினைக்கிறேன். நம்ம பக்கந்தே தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு இல்லை, வடநாட்டில் இருக்கலாம். ஏன்னா அந்த புள்ளியருக்கு அருகம்புல் தானே முக்கியமான நல்லது. ஒரு அது பிடிக்க அவருக்கு பிடிக்குதுன்ட்டு சில இடங்களில் அவருக்கு அருகம்புள்ளையே முடிஞ்சு மாலையாக கட்டி விட தொகை போடுறாங்க. அந்த அருகம்புல்லுடைய வேர் இருக்கே கிழங்கு, அதுக்கு அருகங்கிழங்கும்பாங்க. அந்த கிழங்கை பூமிக்கடியில் இருக்கிறத தோண்டி எடுத்து நல்ல நிழல் காய்ச்சலை போட்டு அதை மையாக குத்திக்கிட்டு சலிச்சு வச்சுக்கிட்டு கூட பனங்கள் கண்டை சேர்த்து நல்லா தூசி பண்ணிக்கிட்டு ஒரு டப்பியில் வச்சுக்கோங்க. காலையில் ஒரு கரண்டி வாயில் போட்டு ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் கூட போடுங்க. ஒரு டீஸ்பூன் மேலே 1.5 டீஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு பின்னிக்க பாலை குடிச்சிருங்க, இல்லை தண்ணியை குடிங்க. இப்படி நாள் தவறாமல் ஒரு மண்டலம் இல்லை, நீங்கள் இதில் என்ன கஷ்டம் இருக்க, ஒரு மண்டலம் எதுக்க, நாள் தவறாமல் சாப்பிடுங்களே. இது ஒரு உணவு போல். காலை மாலை 2 நேரம் இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல முதுமைங்கிறது தெரியாது. முகம் வந்து அந்த முகம் காந்த, அதாவது முகத்தில் ஒரு அருள் கடாட்சி இருக்குங்கிறாங்கல்ல, அது கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். முகமே ஒரு ஸ்துதியாக கவர்ச்சியாக முதுமை வராதபடிக்கு உடம்புக்கு நல்லா பாலிஷாக. ஏன்னு சொன்னால் இது உஷ்ணத்தை உடம்புல எடுக்கும். அதாவது இது என்னென்ன அஸ்தி வெட்டைங்கிற ஒரு நோய் இருக்குல்ல, காலெல்லாம் எரிச்சல், இந்த ரத்தங்கள்லாம் கடைசி நாளங்களுக்கு போகாமல் கொஞ்சம் குறைச்ச உடனே கால் கையெல்லாம் எலும்பு சூடேறி அது அப்படியே அதுக்கு பேர் அஸ்தி வெட்டை. எலும்பெல்லாம் சூடேறுறதுக்கெல்லாம் அதுக்கு வேறு அஸ்திங்கிறது எலும்பு, வெட்டைங்கிறது சூடு. அந்த அஸ்தி வெட்டை கண்டிப்பாக வரவே வராது. அது அஸ்தி வெட்டை பல காரணங்களில் வருது. அது இந்த அருகம் வேறு சாப்பிட்றதுனா, அந்த கிழங்கு சாப்பிட்றதுனா, பொடியாக்கி சாப்பிட்றதுனால வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த முகஸ்துதி, முக அழகு, வயசு கூட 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 இது முக அழகு நல்ல ஜோசியாக கிடைக்கும், நல்ல கால்கை வரப்பு கிடைக்கும், முதுமையை குறைக்கலாம், நீண்ட நாள் நோயில்லாமல் வாழ்வதற்கு இது அழகான ஒரு நல்ல மருந்து. அதாவது இது நல்ல ஒரு இதுன்னு சொல்லலாம். அதனால தான் அந்த காலத்தில் விநாயகருக்கு உகந்தது அருகம்புல்லு அப்படின்னு வச்சாங்க. பெரிய ஆளுக விவரமில்லாமல் வைக்கல. விநாயகருக்கு உகந்ததுன்னா வினை எடுக்கிறவர் விநாயகர், அவருக்கு உகந்தது அருகம்புல். அந்த அருகில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இதை தயவு செய்து உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் வீடுகள்லையும் இந்த அருக வேர்லேருந்து நல்ல மையாக குத்திக்கிட்டு நம்ம பணங்கள் கண்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. பொடி எல்லாரும் வீட்டில் நோய் இல்லாமல் நல்ல முறையில் வாழலாம். என்ன இந்த இதை பார்க்குறவங்க, நான் சொல்கிற கருத்துக்களை பார்க்குறவங்க இந்த யூடியூப்பில், சித்த மருத்துவ யூடியூப்பில் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கும் நான் தினம் ஒரு மூலிகை மருந்து சொல்லிக்கிட்டு வர்றேன், பார்க்க சொல்லுங்கள். அதனுடைய பயனையும் பலனையும் அடைங்க. இதனால் என்னென்னா, நான் பிரதிபலனோடு செய்யலை. எனக்கு ஏஜ் ஆகி போச்சு, எங்கள் வீட்டில் மட்டும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்படி நிறைய இடங்கள் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரு லட்சம் பேர் பார்க்கட்டும், தெரியட்டும், 4 ஜனங்க இதனால் பிரயோஜனப்படட்டும். இது ஒரு வீட்டில் ஒரு இடத்துலையே அப்படியே அடைஞ்சு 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 அது ஜனங்களுக்கு பிரயோஜனமெல்லாம் போயிடுது. ரெண்டாவது, நோயினால் சில ஜனங்கள் சின்ன சின்ன மருந்துகளை தெரியாமல் ரொம்ப உபாதைப்படுறாங்க. அதுக்காகத்தான் இது ஒரு சேவை போல் நினச்சி நானும் தினம் ஒரு மருந்துகளை உங்களுக்கு கூறிக்கொண்டு வருகின்றேன். இதை பார்க்குறவங்க இனியும் நம்ம அம்மா திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய சொந்தக்காரங்களுக்கும் சரி, நண்பர்களுக்கும் சரி, தூரத்தாள்களுக்கும் சரி, எல்லாருக்கும் இந்த சேனலை பார்க்க சொல்லி அவங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பயன் அடைய சொல்லுங்கள். எல்லாருக்கும் வணக்கம்.